நெஞ்சு வலி குறைய இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. அடிக்கடி நெஞ்சு வலிக்குது, நெஞ்சில சுருக்கு சுருக்குன்னு குத்துது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. வெள்ளை பூண்டு 10 கிராம் எடுத்துக்கங்க. மேல் தோலை நீக்கிடுங்க. இஞ்சி 5 கிராம் எடுத்துக்கங்க. மேல் தோலை சீவிடுங்க. ரெண்டுத்தையுமே விழுது போல நல்லா மைய அரைச்சிக்குங்க. 100 ml சூடா இருக்கக்கூடிய வெந்நீர் எடுத்துக்கங்க. 100 ml வெந்நீர்ல அரைச்சி வச்ச விழுதை போட்டுருங்க. 5 நிமிஷம் கழிச்சு வடிகட்டி வெது வெதுன்னு குடிங்க. குடிச்ச கொஞ்ச நேரத்துல நெஞ்சு வலி உடனே குறையும். நிறைய பேருக்கு வாயுனால் ஏற்படக்கூடிய நெஞ்சு வலியும் குறையும், கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் சரியாகும், நெஞ்சு குத்தல், வாயு குத்தல் எல்லாமே சரியாகும்.